ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது மார்ச் மாத ராசி பலன். மார்ச் மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள்னால் மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி. அன்றைய தினம் விரதம் இருந்து அன்றைய இரவு உறங்காமல் விழித்திருந்து சிவ வழிபாடு மேற்கொள்ளும் போது மோட்ச பிராப்தம் கிடைக்கும். இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம். அன்றைய தினம் விரதம் இருந்து முருக கடவுளை வழிபாடு பண்ணால் திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும், புத்திரபாகியம் பெருகும், வாழ்க்கையில் சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். சரி, எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாதம் தனுசு ராசிக்கு அப்படின்னா நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். ரெண்டாம் வீட்டில் வந்து தனுசுக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்காங்க. லாபாதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால பொருளாதார சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு விரயமும் இருக்கும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். பூமி இடம் சம்மந்தப்பட்ட ஆதாயம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்களை வாங்குவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பெண்களால் நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட மூன்றாம் வீட்டில் புதன், சூரியன், சனி மூன்று கிரகம் இருக்குது. அப்போ தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் இது அதிகமாகும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான நன்மைகள் ஏற்படும். புரோக்கரேஜ், கமிஷன் தொடர்பான தொழில் செய்கிறீங்கன்னா அதெல்லாம் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். சரி, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, சனி, சுக்கிரன். அந்த வகையில் அந்த சனிக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்காங்க, சுக்கிரனுக்கு சனி பன்னெண்டில் இருக்காங்க, சனி ரெண்டில் இருக்காங்க. அப்போ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வரவும் வரவுக்கு மீறின செலவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அப்போ பொருளாதாரத்தில் ஒரு கூடுதல் கவனத்தோடு இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதம் ஒரு நல்லதொரு மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது சிறப்பு. சரி, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள். இந்த மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.